அரங்கம் அதிரட்டுமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்தில் மாநாட்டில் நடிகர் விஜய் நான் ஒரு சிங்கம் அப்படின்னு சொன்னாலும் சொன்னால் அந்த வார்த்தையை தான் இப்போ சோசியல் மீடியாவில் பெரிய காமெடி ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. சிங்கம் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பயப்படாமல் தான் பயப்படாதான். விஜய், நீங்கள் டிஸ்கவரி சேனலை போய் பாருங்கள். புலியும் சிங்கமும் இருக்கிற இடத்துல யானை வரும்போது முதல்ல ஓடுறது சிங்கம் தான். அது மாதிரி தான் நடிகர் விஜயோட அரசியல். இது பற்றி பத்திரிகையாளர் ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ சிங்கம் சொல்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது சொல்ல வேண்டியது தானே. அப்போ எல்லாம் வந்து கூனி குறுகி அம்மா தாயே உலகத்தை காக்க வந்த தாயே என்னையும் காப்பாத்தம்மான்னு ஜெயலலிதா கிட்ட கெஞ்சின பயில் தானே விஜய்.
ஏங்க, அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியை என்னையும் காப்பாத்தமான்னு ஜெயலலிதாட்ட கெஞ்சினவர் தானாங்க.
மேலும் எத்தனை பேரை தூண்டிவிட்டு விஜய் கீழ்த்தரமான வேலையை செய்ய வச்சார். என்ன கூட சொட்டத்தலை ரவீந்திரன் சொல்ல வச்சார். தம்பி விஜய் பூமரங்கள் நீங்களும் தான் சொட்டத்தலை தான், தொழிலுக்காக மறைக்கிறீங்கன்னு நடிகர் விஜய் வந்து பொல பொலன்னு பொழந்திருக்கிறாரு பிரபல பத்திரிகையாளர் ரவீந்திரன் துரைசாமி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.